சல்லி சல்லியாக உடைந்த திமுக கூட்டணி வெளுத்து வாங்கிய மாணிக்கம் தாகூர் இறங்கி அடிக்க சொன்ன ராகுல். திமுக காங்கிரஸ் இடையிலான உரசல் சமீப காலமாக அதிகரித்து வந்த நிலையில் தற்பொழுது காங்கிரஸ் இறங்கி அடிக்க தொடங்கியதைத் தொடர்ந்து மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. காங்கிரஸ் முக்கிய தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி திமுக அரசை நேரடியாக விமர்சனம் செய்திருந்தார். குறிப்பாக கனிமொழி கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பிரவீன் சக்கரவர்த்தியின் திமுகவுக்கு எதிரான தாக்குதல் அமைந்திருந்தது. இந்த நிலையில் பிரவீன் சக்கரவர்த்தியின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் திமுக கூட்டணி கட்சிகளான விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக ஆகியோர் பிரவீன் சக்கரவர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கருத்துக்களை பதிவு செய்து தங்கள் விசுவாசத்தை திமுகவுக்கு வெளிப்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களின் இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் திருமாவளவன் உட்பட திமுக கூட்டணி கட்சி தலைவர்களை வெளுத்து வாங்கி இருக்கிறார் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர். இது குறித்து மாணிக்கம் தாகூர் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துகையில், விசிக, மதிமுக இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்தி கூட்டணி எதிர்க்கட்சி தலைவரிடமும் காங்கிரஸ் கட்சியின் ஒரு நிர்வாகியின் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய செய்தியை படித்தேன். இதில் காங்கிரஸ் தனது உட்கட்சி விஷயங்களை எப்படி நடத்த வேண்டும் என்று கூட்டணி கட்சிகள் உத்தரவிடத் தொடங்கியது எப்படி? தங்களது உட்கட்சி விஷயங்களில் இதுபோன்ற பொது கருத்துக்களை இக்கட்சிகள் ஏற்றுக்கொள்வார்களா என சரமாரியாக கேள்வி எழுப்பிய மாணிக்கம் தாகூர், இதே போன்று காங்கிரஸ் தலைமை துரை வைகோ, விசிக எம்பி ஆகியோரிடம் உங்கள் கட்சி உறுப்பினர்களை இப்படி சமாளியுங்கள் என்று சொன்னால் அவர்கள் அதை சகிப்பார்களா என சுருக்கென்று கேள்வி எழுப்பிய மாணிக்கம் தாகூர், மேலும் கூட்டணிகள் பரஸ்பர மரியாதையின் அடிப்படையில் உருவாகின்றன, பொது அழுத்த அரசியலால் அல்ல. ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அவை ஊடக அறிக்கைகள் மூலம் அல்ல, கூட்டணி மேடைகளுக்குள் பேசப்பட வேண்டும். ஒரு கூட்டணி கட்சியின் உட்கட்சி செயல்பாடுகளை பொதுவெளியில் விமர்சிப்பது ஆபத்தான முன் உதாரணத்தை உருவாக்குகிறது. இது பிஜேபி, RSS அமைப்புகளுக்கு எதிரான கூட்டு வலிமையையே பலவீனப்படுத்தும். இது கட்சி செயல் வீரர்கள் தன்மான உணர்வை தூண்டும் என தெரிவித்த மாணிக்கம் தாகூர், கம்யூனிஸ்ட் தேசிய தலைமைகள் தங்களது மாநில செயலாளர்களுக்கு குறைந்தபட்ச அரசியல் மரியாதையையும் கூட்டணி ஒழுக்கத்தையும் பேண அறிவுறுத்த வேண்டும் என தெரிவித்த மாணிக்கம் தாகூர், அதேபோல வைகோ, திருமாவளவன் ஆகியோர் கூட்டணி கட்சிகளுடன் நடக்கும் விஷயங்களில் லக்ஷ்மண் ரேகையை மதிக்குமாறு தங்களது எம்பிக்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். கூட்டணி தர்மம் அனைவருக்கும் சமமாகவே பொருந்த வேண்டுமே ஒழிய அது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல என சரமாரியாக திமுகவுக்கு ஆதரவாக வரிஞ்சு கட்டி கொண்டு வந்த கூட்டணி கட்சியினரை வெளுத்து வாங்கி இருக்கிறார் மாணிக்கம் தாகூர். இந்த நிலையில் மாணிக்கம் தாகூர் இப்படி இறங்கி அடிப்பதற்கு பின்னணியில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி இருப்பதாகவும் அவரின் உத்தரவின் பெயரிலேயே மாணிக்கம் தாகூர் இறங்கி அடிக்கிறார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.